Welcome to RuthRak Cooking. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவல் பொரி உருண்டை செய்ய போகிறோம். அந்த அவல் பொரி உருண்டை எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவல் பொரி உருண்டை செய்யறதுக்கு இந்த கிண்ணத்தால் 3 கிண்ணம் இந்த பொரி எடுத்துக்கிட்டேன், அவல் பொரி. அதால் ஒரு கிண்ணம் வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த சின்ன கப்பால் கொஞ்சம் வேர்க்கடலையும் இதில் ஒரு கப்பு வறுகடலையும் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை வச்சு தான் பொரி உருண்டை செய்ய போகிறோம். அவல் வந்து நம்ம அப்படியே பொரி உருண்டை செஞ்சால் அது நமுத்து போயிருக்கும். அதனால் கொஞ்சம் வறுத்துக்கலாம். வறுத்தா தான் நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அவல் பொரியை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் லேசாக வறுத்தா போதும். நம்ம அவலை இப்படி நிமிடி பார்த்தோம்னா பாருங்கள், நல்லாவே தூளாகுது. இது பதமான அளவு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வேறு பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். அவல் எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கல இந்த வறுகடலையை வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் கூடயே இந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இது லேசாக வறுப்பட்டால் கூட போதும். இப்போ நான் வாணல் வச்சுருக்கேன். அதில் நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம். பாகு வைக்கிறதுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தை இந்த பாகு வைக்கிறதுக்காக நம்ம இதில் வாணலில் போட்டுக்கலாம். ஒரு கால் கிண்ணம் அளவு இதில் தண்ணியை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா கரையை வச்சு அப்புறம் வடிகட்டி எடுத்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம பாவு எடுக்கணும். அதனால் இப்போ நல்லா கரையிட்டோம். இது வெல்லம் கரைஞ்சிடுச்சு. நம்ம வேறு வாணலில் அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வாணல் சின்னதாக இருக்குது, அதனால் நான் பெரிய வாணல் எடுத்துக்கின்னு அதில் பாகு வச்சாதான் உருண்டை பிடிக்க முடியும். அதனால் நான் வேறு வாணல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம பாகு காய்ச்சிக்கணும். பாகு வந்து நல்லா உருண்டை பதத்துக்கு வரணும். அந்த மாதிரி உருண்டை பதமாக இருந்தால் தான் பொரி உருண்டை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், இல்லைன்னா நமுத்துடும். அதனால் நல்லாவே பாகு உருண்டை பதத்துக்கு வர வரைக்கும் இது நல்லா காய்ச்சணும் நம்ம. இது கூட நம்ம கொஞ்சம் ஏலக்காய் தூள் இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாகு வந்துடுச்சான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் இப்படி விட்டு பார்க்கணும். இது வந்து தக்காளி பதத்துக்கு தான் வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் இது அதிர்சம் அது செய்யறதுக்கு தான் இது சரியாக இருக்கும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் பாகு வரணும்.
பாகு வந்துடுச்சுன்னு பார்க்கலாம். இப்படி எடுத்தோம்னா கையில் நல்லா உருண்டையாக வரணும். பாருங்கள், நல்லா உருண்டையாக வந்திருக்கு. பாகு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் பொரியை எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். பாருங்கள், இந்த பதம் இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வேர்க்கடலையும் வறுகடலையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் பொரியை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க, அப்போ தான் உருண்டை பிடிக்க முடியும். நம்மளுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸில் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு அவல் பொரி உருண்டை பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச அவல் பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.